ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து வீட்டுக்குள்ளே வந்து காவேரி காவேரின்னு கூப்பிட்டுனே வந்துன்னு இருப்பார். அந்த இடத்துல தாத்தா வந்து பேப்பர் படிச்சுன்னு பார்த்துன்னு இருப்பார். என்னடா உன் கூட தான் காவேரி வந்தால் எங்கன்னு என்ன கேட்குறேன்னும் போது, இல்லை தாத்தா அவ ஒரு ஒர்க்காக போயிட்டு வரேன்ட்டு போனா ஆஃபீஸ்க்கும் வரல தாத்தா, அதால தான் வீட்டுக்கு வந்திருப்பா. சரி ரெண்டு பேரும் மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு கெ கிளம்பலான்னு பார்த்தோம் தாத்தான்னும் போது, அதுக்கு விஜயோட தாத்தா வந்து கேட்பார், என்ன விஜய் ஓகேவான்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா. தாத்தா பாட்டி எங்கே? நம்ம சமைச்சுன்னு இருக்கிறாங்க. என்ன விஜய் என்ன வேணும் என்னும் போது, இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை, எங்கே இல்லைன்னு கேட்டேன் பாட்டி என்னும் போது, சரி சரி என்னும் போது அப்பா வந்து விஜய் வந்து சொல்லுவார். ஃபோட்டோவாக எடுத்து காவேரியும் விஜயும் இந்த ஃபோட்டோ வந்து தள்ளி தள்ளி பார்த்துனே இருக்கிற டைமில் விஜய் வந்து தன்னையே மீறி ரொம்ப எப்படி அந்த சந்தோஷத்தின் கடலில் வந்து அப்படியே சிரிச்சுனே இருப்பார். தாத்தா வந்து அதை விஜயை வந்து நோட் அப் பண்ணுறாரு. என்ன விஜய் தன்னை தானே சிரிச்சுன்னு இருக்கிற என்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா என்னும் போது, இங்கே பாருங்களேன் காவேரி எப்படி இருக்கிறா என்னும் போது, டே அவள் உனக்கு ஏற்ற ஜோடிடா, சூப்பர்ரா நீங்கள் ரெண்டு பேருன்னு தாத்தா வந்து பாராட்டுறாருங்க.